வேலுச்சாமிபுரத்தில் உள்ள கடைகளில் வைக்கப்பட்டிருந்த தனியார் சிசிடிவி கேமரா பதிவுகளில் ஆரம்பித்து எல்லாம் எடுத்துட்டாங்க. விஜயோடைய பயணம் செய்துட்டு இருந்த பரப்புரைக்கு பயன்படுத்தப்பட்ட பஸ், அந்த பஸ்ஸில் உள்ள கிட்டத்தட்ட நாலு ஐந்து இடங்களில் வைக்கப்பட்டிருக்கிற ரொம்ப பவர்ஃபுல்லான சிசிடிவி கேமராஸுடைய பதிவுகளையும் கேட்டிருக்காங்க. அது வந்து யாருன்னா ஆதவ அர்ஜுன் தான். இப்போ ஒரே ஒரு ஸ்ட்ரக், சின்ன ஸ்ட்ரக் என்னன்னா, இப்போ உச்சநீதிமன்றம் எஸ்ஐடியை கண்டினியூ பண்ண சொல்லுமா இல்லை சிபிஐக்கு மாறுமா அப்படிங்கிற ஒரு பெரிய குழு கேள்விக்குறி இருக்கிறதுனால எஸ்ஐடியோடைய ஒர்க்கு வந்து நேற்றுலேருந்து கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகி நிற்குது.
ம்.
புஷியானந்தையும் நிர்மல்குமாரையும் அவங்க வந்து முன்ஜாமீன் கிடைச்சாலும் சரி கிடைக்கலனாலும் சரி அவங்களுக்கு கஸ்டடி எடுப்பாங்க, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஓ.
முன்ஜாமீன்னா என்ன பண்ணுவாங்க, சம்மன் போட்டு கூப்பிடுவாங்க. முன்ஜாமீன் கிடைக்கல அரெஸ்ட் பண்ணாங்கன்னா அவங்கள என்ன பண்ணுவாங்க, கஸ்டடி ரெண்டு நாள் மூன்று நாள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரணைன்னு போடுவாங்கள. எடுத்து விசாரிக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்கள் போலீஸ்ல இது மாதிரி பேசணும் வந்தோம், இது சம்மந்தமாக நாங்கள் தலைவர்கிட்ட தெரியப்படுத்தணும், கரூரில் பன்னெண்டு மணிக்கு பேச போறாரு அப்படின்னு சொன்னது புஸ்ஸி ஆனந்த். ஏன் அப்படி சொன்னீங்க, இது நீங்க சொன்னது விஜய்க்கு தெரியுமான்னு கேட்குறப்போ, இல்லை நான் தலைவர்கிட்ட பேசிட்டு தாங்க, தளபதிகிட்ட பேசிட்டு தாங்க நான் இதை சொன்னேன்னு சொல்கிறப்போ, அப்போதான் விஜய் மீது எஃப்ஐஆர் போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் எஸ்ஐடி காத்துட்டு இருக்குது. கண்டிப்பாக நிர்மல்குமார் தான் பெரிய ஒரு என்ன சொல்றது, அவங்க ரெண்டு பேர் தான் ஒரு முக்கியமான எவிடன்ஸ் எஸ்ஐடிக்கு, நிர்மல்குமார் அண்டு புஸ்ஸி ஆனந்த். ஏன் நான் வீட்டில் இருப்பேன், இல்லைன்னா ஆஃபீஸில் இருப்பேன், முடிஞ்சா என்னை பிடிச்சி பாருங்கன்னு சொல்லுவேன், எதுனாலும் பேசுவேன், நான் கேட்டுகிட்டே இருப்பேன். எல்லாத்துக்கும் ஒரு ஏதோ ஒரு லிமிட் இருக்குது, ஏதோ ஒரு காரணத்துக்காக வெயிட் பண்ணுறாங்கன்னு விஜய்க்கு இது கூட தெரியல. கவர்மெண்ட்டு சாதாரண ஆள் கிடையாது. விஜய்க்கு ஒரு பின்விளைவு இருக்கு, அதுலலாம் மாற்றமே இல்லை. அன்னைக்கு எல்லாம் ஓடிடுவான். இப்போ இப்போ ஒளிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி எல்லா பேரும் ஒரு புஸ்ஸி ஆனந்தெல்லாம் என்னங்க பண்ணுவாங்க, வந்து என்ன செய்வான் அந்த ஆதவ அர்ஜுன் என்ன பண்ணுவார், எல்லாம் ஓடிடுவாங்க.
ம். ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்
சார். அ நாளைய தினம் உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பு அ வர இருக்கிறது. இந்த கரூரினுடைய கூட்ட நெரிசல் சம்பந்தமாக. அதற்கு முன்னதாக நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம், அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அ உ உயர்நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்டது. அது பல பணிகளை செய்து கொண்டிருப்பதாகவும், குறிப்பாக திரு விஜய் அவர்களே கூட நெருங்க கூட வாய்ப்புகள் இருப்பதாகவும் நம்ம பல சோர்சஸ், பல தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த விசாரணை அமைத்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கும் மேலே ஆகிறது. ஐபிஎஸ் அஸ்ரா கர்க் அவர்கள் என்னென்ன மாதிரியான பணிகள்லாம் வந்து இதுல மேற்கொண்டிருக்கிறாரு, அவருடைய அந்த ஸ்கெட்ச் வளையத்துக்குள்ள அடுத்தடுத்து யாரெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை ஹக்கீம், இது இந்த சிடி ஃபைலுங்கிறது ஆக்சுவலாக கரூர் டவுன் போலீஸ் தான் எஃப்ஐஆர் போட்டாங்க. அடுத்தடுத்த விஷயங்கள் யார் யார் எஃப்ஐஆர் யார் யார் மேலே போட்டது, யார் யார் எந்தெந்த குற்றங்கள் செய்தார்கள் அப்படிங்கிற மாதிரி அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த கேஸு. இது இல்லாமல் நீங்கள் வந்து நாமக்கல்ல அந்த தனியார் ஆஸ்பத்திரியை அடித்து உடைச்ச கேஸ், அது வந்து தவெக நிர்வாகிகள் மாவட்ட தலைவர் அந்த கேஸ் தனி. சேலம் ஆம்புலன்ஸு அவங்கள அடித்த கேஸு, இந்த மாதிரி ஒரு மூணு கேஸ் வந்து கிட்டத்தட்ட விஜய் கரெக்டாக அந்த அந்த ஸ்டாம்பீடு தொடர்ந்து நடந்த விஷயங்கள்ல ஒரு மூணு கேஸு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ட்விட்டு போட்டார்ல யார், ஆதவ அர்ஜுன், அந்த கேஸ்.
ஆ ஆதவ் அர்ஜுனா அவர்கள்.
ஆமாம், அது தனி கேஸ். பட் இது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையதுங்கிறதுனால இது எல்லாத்தையுமே எஸ்ஐடிகிட்ட கொடுத்துருக்கு கோர்ட். கோர்ட்டு சென்னை ஹைகோர்ட்டு உடைய அனுமதியின் அடிப்படையில் தான், உத்தரவின் அடிப்படையில் தான் எஸ்ஐடி வந்து வந்தது. ஐஜி அஸ்ரா காரக்கு தான் அவர் தலைமையில் தான் இந்த அஸ்ரா காரக்குங்கிறது கிட்டத்தட்ட எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு விஷயந்தான். ரொம்ப க்ளீன் மேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சிபிஐயில் இருந்து ஒர்க் பண்ணவர், நார்த் இந்தியாவில் ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் மேன் வச்சுங்க. இங்கே தமிழ்நாட்டிலையும் பல விஷயங்கள் நிறைய, நீங்கள் சவுத் ஜோன் ஐஜியெல்லாம் இருந்தார், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார், மதுரையில் நல்லா ஒர்க் பண்ணாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரே ஒரு விஷயந்தான், ஏற்கனவே எல்லா கிட்டத்தட்ட எல்லா விஷுவல்ஸையும் வாங்கிட்டாங்க. தனியார் தனி தொலைக்காட்சியிலேருந்து ஆரம்பித்து அந்த அந்த ஏரியா நடந்தது இல்லை, வேலுச்சாமிபுரம், வேலுச்சாமிபுரத்தில் உள்ள கடைகள் வைக்கப்பட்டிருந்த தனியார் சிசிடிவி கேமரா பதிவுகளில் ஆரம்பித்து எல்லாம் எடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக அந்த இது இருக்குல்ல பஸ்ஸு, விஜயோடைய பயணம் செய்துட்டு இருந்த பரப்புரைக்கு பயன்படுத்தப்பட்ட பஸ், அந்த பஸ்ஸில் உள்ள கிட்டத்தட்ட நாடு ஐந்து இடங்களில் வைக்கப்பட்டிருக்கிற ரொம்ப பவர்ஃபுல்லான சிசிடிவி கேமராஸுடைய பதிவுகள்லையும் கேட்டிருக்காங்க. அது வந்து யாருன்னா ஆதவ அர்ஜுன்ட்ட தான் கேட்டிருந்தாங்க. ஏன்னா மேலாண்மை அவர் தான் பார்த்தாரு அப்படின்னு அடிப்படையில் ஆதவ அர்ஜுன்ட்ட தான் அந்த பர்மிஷன் கேட்டு ஒரு ஃபைல் கொடுத்துட்டாங்கன்னு இப்போ தகவல் சொல்கிறாங்க நம்மளுக்கு. ஒரு ஃபைல் வந்து ஆதவ அர்ஜுன் தரப்பில், அதாவது தவெக தரப்புலேருந்து ஒரு ஃபைல் கொடுத்துட்டாங்க. பட் இவங்க என்ன சொல்லிட்டாங்க, முதல் முறை நடந்துச்சுல திருச்சியில் நடந்ததில்ல, பரப்புரை ஆரம்பித்ததுலேருந்து எல்லாமே எங்களுக்கு தேவைப்படுது. காரணம்னா அங்கே எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் நாகை, திருவாரூர், அரியலூர், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமும் எங்களுக்கு வேணும். கிட்டத்தட்ட ஆறு ஏழு இடங்கள்ல நீங்கள் பேசி முடிச்சிருக்கீங்க. இந்த ஆறு ஏழு இடங்கள்லையும் நடந்த விஷயங்கள் காரணம் என்னன்னா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, கரூரில் மட்டும்தான் நடந்துச்சு, ஏன் நடந்துச்சுன்னு நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. போலீஸ் வந்து இப்போ என்ன, இல்லை இல்லை திருச்சிலையும் நடந்துச்சு, அரியலூர்லேயும் நடந்துச்சு, நாகப்பட்டினத்துலேயும் நடந்துச்சு, திருவாரூர்லேயும் நடந்துச்சுன்னு இதை ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் போலீஸ் இருக்குது. ஏன்னா கரூரில் மட்டும் போலீஸு ரொம்ப லேப்ஸாக இருந்த மாதிரியும் சமூக விரோதிகள் உள்ள வந்துட்டாங்க இப்படிலாம் நீங்கள் ஒரு பெரிய கதையை கட்டுறப்போ எஸ்ஐடி என்ன பண்ணுது, ரொம்ப தெளிவாக பொறுமையாக ஒவ்வொரு விஷயங்களையும் முடிவு பண்ணுது.
ம்.
இந்த அடிப்படையில் தான் அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். ரெண்டாவது விஷயம் பற்றி பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு பேரும் நிர்மல்குமார் அண்டு புஸ்ஸி ஆனந்த் ரெண்டு பேரும் அப்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க.
ம்.
எப்படியாவது முடிஞ்சு முன்ஜாமீன் வாங்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் ஏற்கனவே உச்ச நீதி உயர்நீதிமன்றம் அதை வந்து தள்ளுபடி செய்து விட்டுச்சு.
ரத்து பண்ணிடுச்சு.
இப்போ வந்து ஹைகோர்ட் இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. சு சுப்ரீம் கோர்ட் இது வரைக்கும் நம்பர் இது வரைக்கும் ஆகலை. ஆகாமல் இருக்கிறனால இப்போ என்ன பண்ணாங்க, திருப்பி மதுரை ஹைகோர்ட்டுக்கு வந்திருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன்.
ம்.
அவங்களுடைய ஜாமீன் சம்மந்தமாக நாளைக்கு அதுவும் வருது, விசாரணைக்கு வருது.
ஓ!
என்ன ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்களா, புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், நிர்மல்குமாரா இருக்கட்டும், ஆதவார்ஜுனா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் போலீஸை பொறுத்த வரைக்கும் அடுத்த பத்து நிமிஷத்துலேயே அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்கள்ட்ட எல்லா மெட்டீரியல்ஸும் இருக்குது, எல்லா எவிடன்ஸும் இருக்குது. அவங்க எங்கே இருக்கிறாங்க முத கொண்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு விஷயம்தான், அவங்கள தேவையில்லாமல் அரெஸ்ட் பண்ணி பெரிய ஆளாக்கிடக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருக்குது போலீஸ். பட் எஸ்ஐடி அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இல்லை. எஸ்ஐடி வந்து இப்போ ஒரே ஒரு விஷயம் தான் எஸ்ஐடிக்கு.
ம், ம். ஏன்னா, அது வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய கிளையால் அமைக்கப்பட்ட ஒரு டீம்.
இல்லை, ஆமாம் ஆமாம், நீங்கள் அரசியலுக்கெல்லாம் வேலை இல்லை, நீங்கள் எந்த ஒரு ஆமாம்
அது இண்டிபெண்டன்ட்டா செயல்படும். இது வந்து தமிழ்நாடு போலீஸ்ங்கிறனால அரசினுடைய வழிகாட்டுதலின்படி தான் அவங்க வந்து செயல்படுவாங்கன்றீங்க.
ஆமாம் அதான் தெளிவாக அவங்க இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, முடிவு பண்ணிட்டாங்க. எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் சரி, இது அரசியலுக்கெல்லாம் நம்ம நம்ம அரசியல் பார்க்கல, அவங்க என்ன வேணா அரசியல் பண்ணட்டும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவங்க என்ன பண்ணுறாங்க ஆட்டோமேட்டிக்காக. இப்போ ஒரே ஒரு ஸ்ட்ரக்கு, சின்ன ஸ்ட்ரக் என்னென்னா, இப்போ உச்சநீதிமன்றம் எஸ்ஐடியை கண்டினியூ பண்ண சொல்லுமா இல்லை சிபிஐக்கு மாறுமா அப்படிங்கிற ஒரு பெரிய குழு கேள்விக்குறி இருக்கிறதுனால எஸ்ஐடியோடைய ஒர்க்கு வந்து நேற்றுலேருந்து கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகி நிற்கிது.
ம். ஓகே.
ஓகேன்னு சொன்னால் நாளைக்கு அடுத்த கிட்டத்தட்ட பதினோரு மணிக்கு தீர்ப்பு வந்துச்சுன்னா ஒரு பதினொன்றுலேருந்து ஒர்க் ஆரம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு பக்கம். பட் எஸ்ஐடியை பொறுத்த வரைக்கும் ப்ரொசீஜர் என்ன நினைக்கிறாங்க, புஷியானந்தையும் நிர்மல்குமாரையும் அவங்க வந்து முன்ஜாமீன் கிடைச்சாலும் சரி கிடைக்கலனாலும் சரி அவங்களை கஸ்டடி எடுப்பாங்க, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஓ!
முன்ஜாமீன்னா என்ன பண்ணுவாங்க, சம்மன் போட்டு கூப்பிடுவாங்க. முன்ஜாமீன் கிடைக்கல அரெஸ்ட் பண்ணாங்கன்னா அவங்கள என்ன பண்ணுவாங்க, கஸ்டடி ரெண்டு நாள் மூன்று நாள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரணைன்னு போடுவாங்கல்ல, எடுத்து விசாரிக்க போகிறாங்க. அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. எடுத்து விசாரிக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்கள் போலீஸ்ல இது மாதிரி பேசணும் வந்தோம், இது சம்மந்தமாக நாங்கள் தலைவர்கிட்ட தெரியப்படுத்தணும். ரெண்டு மூணு விஷயம் இருக்குங்க. ஷூட்டிங் நடந்தது அப்படின்னு ஒரு பெரிய இப்போ இப்போ தான் அந்த தகவல் வெளியே வருது. ஷூட்டிங் அதாவது ஜனநாயகம், விஜயோடைய கடைசி படம் ஜனநாயகம், அந்த படத்தில் சில காட்சிகள் சேர்க்கணுங்கிறதுக்காக கரெக்ட்.
ம்.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாம இது அதாவது நாகப்பட்டினம், திருவாரூர், நாமக்கல், கரூர் இந்த இடங்கள்ல மட்டும் அந்த ஷூட்டிங்க்கான ட்ரோன் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு ஒரு பெரிய,
எயிட் கேமராவுக்கான ட்ரோன். ம். ஹைடெக்.
ஆமாம் ட்ரோன் அது ஆமாம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல். அது உண்மையா அப்படிங்கிறத எஸ்ஐடி ஒரு அது அதுக்கான வேலைகளையும் பார்த்துட்டு இருக்கு. ரெண்டாவது ஒரு விஷயம், இப்போ ஒரு தகவல் என்ன சொல்றாங்க, அந்த பஸ்ஸில் இவங்க திரிஷா இருந்தாங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க.
<laughs> அப்படியா? ஓ!
ஆமா திரிஷா, ஆமா உண்மை, திரிஷா இருந்தாங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க. மூணாவது, போலீஸ் சொல்லிய தகவல்களை நீங்க விஜய்க்கு தெரியப்படுத்துனீங்களா? இது மூணையும் புஸ்ஸி ஆனந்த் பேசியே ஆகணும், சொல்லியே ஆகணும். அதுல என்ன காரணம், அவர் தான் முழுக்க முழுக்க யாரோட தொடர்புல இருந்தாரு? விஜயோட இருந்தாரு, இங்கே போலீஸ் ஆஃபீஸர்ட்டையும் இருந்தார். இதுதான் தகவல்னு வச்சுங்களேன். ஆதவ் அர்ஜுன் கூட இல்லை, நிர்மல்குமாரும் பெரிய லெவலில் இல்லை. ஆனால் ரெண்டு இடங்கள்ல நிர்மல்குமார் பேசியிருக்காரு. நாமக்கல்ல பேசியிருக்காரு, கரூர் டிஎஸ்பிட்ட பேசியிருக்காரு யார்? நிர்மல்குமார். மற்றபடி பார்த்தீங்கன்னா விஜயுடைய அந்த பரப்புரை, அந்த இந்த பயணத்தில் முழுக்க முழுக்க ஆர்கனைசிங்காக இருந்தது யாரு? புஸ்ஸி ஆனந்த். ஸோ அதனால் கரூர் மட்டும்னு நீங்கள் சொல்கிறீங்கிறப்போ நீங்கள் திருச்சியில் என்னென்ன கேட்டீங்க, திருச்சி போலீஸ் என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் எஸ்ஐடி கூப்பிட்டு விசாரிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது.
ம்.
கண்டிப்பாக விசாரிப்பாங்க. புஸ்ஸி ஆனந்த் இதில் மறக்க முடியாது, இதில் ஒரு விஷயமும் கிடையாது. நான் பன்னெண்டு மணின்னு அவர் தான் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. கரூரில் பன்னெண்டு மணிக்கு பேச போகிறாரு அப்படின்னு சொன்னது புஸ்ஸி ஆனந்த். ஏன் அப்படி சொன்னீங்க, இது நீங்கள் சொன்னது விஜய்க்கு தெரியுமான்னு கேட்குறப்போ, இல்லை நான் தலைவர்கிட்ட பேசிட்டு தாங்க, தளபதிகிட்ட பேசிட்டு தாங்க நான் அதை சொன்னேன்னு சொல்கிறப்போ, அப்போ தான் விஜய் மீது எஃப்ஐஆர் போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் எஸ்ஐடி காத்துட்டு இருக்குது.
ஓகே.
கண்டிப்பாக நிர்மல்குமார் தான் பெரிய ஒரு என்ன சொல்றது, அவங்க ரெண்டு பேர் தான் ஒரு முக்கியமான எவிடன்ஸ் எஸ்ஐடிக்கு, நிர்மல்குமார் அண்டு புஸ்ஸி ஆனந்த் ஐக்கியம். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
நான் எனக்கு என்னன்னா, இத தான் ம்.
கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் ம்
இது எல்லாரும் தான் சொல்றாங்க. இத தாண்டி ஆதவ் அர்ஜுனாவும் விசாரணை வளையத்துக்குள் வருவாரா? ஏன்னா இப்ப எல்லோ எல்லாமே இன்டர்லிங்க்கா இருக்கு.
நூறு சதவீதம் நூறு சதவீதம்
அவர் ட்வீட் போடுறாரு. அதுக்கப்புறம் அவர் தூண்டுற விதமா இருக்கு.
தோன்றினது ஒரு விஷயம். அது இல்லாம கரூர்ல நடந்த சம்பவத்தை போது நீங்க வந்து ஆதவ அர்ஜுன் தான் ஃபர்ஸ்ட் விஜய்கிட்ட வந்து பேசிட்டு போவார்.
சொல்றாரு. ஆமா, ஆமா. ஒரு ஒரு சின்ன குழந்தை பேர் சொல்றாரு.
ஒரு குழந்தையை காணவில்லைன்னு வச்சுக்கோங்க, குழந்தை பேர் சொல்றாரு, அப்பதான் தண்ணி இல்லைன்னு சொல்றாரு. பிரச்சனைங்கிறத சொன்னதுக்கு அப்புறம் விஜய் குனிந்து அதவா ப்ரோ அதவா ப்ரோன்னு ஒரு வார்த்தை கூப்பிடுறாரு. அவர் கூப்பிட்டு ஏதோ ஒரு விஷயங்கள் கேட்கிறாரு. அதுக்கப்புறம் தான் பாதியிலேயே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும், ஆள் வந்து ஒரு மாதிரி டிஸ்டர்பாகவே இருப்பார் விஜய்.
ஆமா, ஆமா.
டக்குன்னு நிகழ்ச்சியை முடிச்சுட்டு கிளம்புவார்.
அப்போ ஆதவ அர்ஜுனுக்கும் விஜய்க்கும் என்ன இந்த கான்வர்சேஷன் இருந்துச்சுங்கிறத கண்டிப்பாக உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த கேமராவின் அடிப்படையில் என்ன, அந்த கேமரா மைக்கு உள்ள கேமரா, யார் என்ன பேசினாலும் நீங்கள் வந்து ரெக்கார்ட் ஆகும். நீ அதெல்லாம் மறைக்க முடியாது, கட் பண்ண முடியாது, எடிட் பண்ண முடியாது. ஒன்றும் மாற்றமே இல்லை இதில். என்ன காரணம்னா அது அவங்க சேஃப்டிக்கு வச்சிருந்தது. இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்து இவங்கெல்லாம் மாட்டுவாங்கன்னு யாருக்கும் தெரியல. நூறு சதவீதம் இந்த விஷயங்களுடைய பதிவான தகவல்கள் எல்லாமே எஸ்ஐடி கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்காக ஆதவ அர்ஜுன் வந்துடுவார். இதில் இவங்க மூணு பேருடைய வாக்குமூலம் அடிப்படையில் விஜய் மீது எஃப்ஐஆர் போடப்படும். தேவைப்பட்டால் விஜய் விஜயை கூப்பிட்டு விசாரிக்கும் எஸ்ஐடி. அதனால மாற்றமே இல்லை. அது சிபிஐ இருந்தாலும் விசாரிச்சு தான் ஆகணும். அது எஸ்ஐடியாக இருக்கட்டும் சிபிஐ இருக்கட்டும், அது இந்த ப்ரொசீஜரை யாரும் மாற்ற முடியாது. பேர் வேணால் எஸ்ஐடிங்கிற ஒரு பேர்லையும் சிபிஐங்கிற பேர்லையும் வேணால் மாறி மாறி வச்சுக்கலாமே ஒழிய கண்டிப்பாக இவங்க மூணு பேரையும் விசாரிப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் விஜய் வந்து இந்த வழக்கில் கண்டிப்பாக வந்து சேர்க்கப்படுவார். அவரும் கோர்ட் அட்டன் பண்ணி தான் ஆகணும். அதுதான் இந்த சம்பவம். நாற்பத்தி ஒரு பேரும் நடந்துருச்சுங்க. நீங்க என்ன கதை சொன்னீங்கனாலும் நீங்க கோர்ட்ல சொல்லி சமாளிச்சுக்க வேண்டியதுதான். நீங்க ப்ரூவ் பண்ணணும். அரசு தரப்பு என்ன சொல்லுது? நாற்பத்தோரு பேருங்கிறது நீங்க உங்களுடைய அலட்சியத்தால் நடந்த சம்பவம், நீங்களாம் குற்றவாளிகள். காரணம் நீ வந்து தாமதமாக வர சொன்னதுக்கு காரணம் நீனு, சரியான ஆர்கனைஸ் பண்ணல நீ தான், முன்னாடி வண்டியில் போயிட்டு இருந்தது நீனு, நீ வந்து கொஞ்சம் ஸ்பீடாக போயிருந்தா நல்லா இருந்திருக்கும், லேட் பண்ணதுக்கு நீ, இந்த மாதிரி வரிசையாக ஒவ்வொருத்தர் மேலே உள்ள சார்ஜஸையும் கண்டிப்பாக போலீஸ் அடுக்கடுக்க கொண்டு போகும் பட்சத்தில் அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்ல வேண்டிய ப்ரூஃப் பண்ண யாருக்கு இருக்கு? தாவேக்காக்கும் விஜய்க்கும் தான் இருக்கு. இல்லைங்க நாங்கள் குற்றவாளி கிடையாது, நான் கரெக்டாக தான் இருந்தேன், நான் பன்னெண்டு மணிக்கு நான் சொல்லலை, இவங்களாம் பன்னெண்டு மணிக்கு வந்துட்டாங்க, இப்படியெல்லாம் நீ ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டத்தில் நீ தானே இருக்க. அதனால நீ மிகப்பெரிய சங்கடத்தில் விஜய் இருக்கிறார், அவ்வளோதான், மாற்றமே இல்லை. என்னங்க நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினா பதினஞ்சு நாள் ஆக போகுது, என்ன செய்ய போறாருன்னே தெரியாத ஒரு சூழ்நிலை. என்ன என்ன சொல்றாங்கன்னா, ஆதவ அர்ஜுன் இவர் புஸ்ஸி ஆனந்த் வரட்டும், ஆனந்த் வந்ததுக்கப்புறம் எதனால் முடிவு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாரு, யார் எது பேசினாலும் அதுதான் சொல்றாரு அப்படிங்கிறாங்க.
இப்ப தீர்ப்பை பொறுத்து, இப்ப ஒருவேளை தீர்ப்பு வந்து எஸ்ஐடி தொடரலாம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு வரும் பட்சத்தில், அ உடனடியாக தடாலடியாக அப்ஸ்காண்டாக இருக்கக்கூடிய நிர்மல் மற்றும் அ புஸ்ஸி ஆனந்த் ஆகியோர் வந்து அ கஸ்டடிக்கு கொண்டு வரப்படலாமா?
அவருடைய ம் அடுத்த ஒன் ஹவருங்க, அடுத்த ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்ல அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, மாற்றமே இல்லை.
ம்.
அதை வச்சுதான் அரசியல் பண்ணிட்டுன்னு நினைக்கிறாங்க. அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை, கண்டிப்பா நடக்கும்.
இப்ப தமிழக அரசும் அதுக்கு தான் வெயிட் பண்ணுதா?
அதெல்லாம் மாற்றம்.
உச்சநீதிமன்றமும் படிச்சிரட்டும்.
ஆமாங்க, கோர்ட்டு கோர்ட் ஆமா கோர்ட்டு வழிகாட்டு கோர்ட் வழிகாட்டுதலின் படி எதுனாலும் பண்ணிட்டு போவோம்.
நம்ம எதுக்கும் அரசியல் இடம் குடுத்துற வேண்டாம்.
நம்ம எது செஞ்சாலும் அரசியல்னு நீங்க சொல்லுவீங்க. ஏன் நாங்கள் செய்யலைங்க, கோர்ட்டு எங்களை கேட்குது, கோர்ட்டு எங்களை வந்து ஸ்பீடப் பண்ணுது, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இனிமேல் எல்லாமே அதுதான் நடக்கும். அதனால மாற்று கருத்தே கிடையாது. நீங்கள் அரசியல் பண்ணுறதுக்கு வேலை இல்லை. அரசியல் பண்ணணும்னு திமுக நினச்சிருந்தா கரூர்லேருந்து திருச்சி ஏர்போர்ட்லேயே விஜய் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் திமுக. இது அண்ணா திமுகவில் ஜெயலலிதா காலமாக இருந்திருந்தால் நடந்திருக்குமா? விஜய் தப்பிச்சு ஓடி இருக்க முடியுமா? சதின்னு பேட்டி கொடுத்து வீடியோ போட முடியுமா? நினைச்சு பாருங்க அதெல்லாம்.
<laughs>
இந்த விஷயத்துல ஸ்டாலின் வந்து ரொம்ப சாஃப்டா ஹேண்டில் பண்றாரு, வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுதான் விஜய்க்கு பிளஸ்ஸா போயிட்டு இருக்கு. இப்போ அன்னைக்கு நசுக்கி இருந்தாங்கன்னா முடிஞ்சு போச்சுங்க. நீங்க வந்து இப்போ பெருந்தன்மையாகவும் சரி ரைட்டு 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 அன்னைக்கு நைட்டு என்ன சொல்றாரு, ஒரு மணிக்கு வந்துட்டு மூணு மணிக்கு ப்ரெஸ் மீட் வைக்கிறப்ப கூட எந்த தொண்டர் சாவையும் தலைவன் வந்து விரும்ப மாட்டான், எதிர்பார்க்க மாட்டான், வேண்டாம் நம்ம அரசியல் பண்ண வேண்டாம், இந்த அரசியலை பத்தி பேச வேண்டாம்னு சொல்றாரு.
ஆமா, ஆமா. ம்.
ஸோ நீ
முதலமைச்சர் பிரத்யேகமா வீடியோ வெளி வெளியிட்டு மறுநாள் இவரு வி- வீம்புக்குன்னு அவரு ஒரு வெளியிட்டு வம்பு இழுக்கிறாரு முதலமைச்சர்.
சதிங்கிறார், சதின்னு ஒருத்தர் பேசுறாரு. அதனால இந்த விஷயத்தில் விஜய் அடுத்தடுத்து தொடர்ந்து ஏங்க ஒண்ணுமே இல்லை, இன்ன வரைக்கும் அவர் வருத்தப்படல. ஏங்க நீங்க வந்து நம்ம வழக்கமா நீங்க வந்து ஒரு சம்பவம் நடந்து ஒரு துக்கம் நடந்துச்சுன்னா ஒரு கட்சியில நடந்தா என்னங்க பண்ணுவோம்? கொடிகள்லாம் வந்து அரை கம்பத்தில் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் கூட அடிப்படை கூட தெரியலையேங்க விஜய்க்கு.
அரை கம்பத்துல பறக்கும்னு சொல்லுவாங்க.
ஏப்பா ரொம்ப வருத்தமான ஒரு சம்பவம் நடந்துச்சு, நம்ம கொடி எல்லாத்தையுமே அரை கம்பமா இருக்கட்டும், ஒரு பத்து நாள் இருக்கட்டும், பதினாறு நாள் இருக்கட்டும், நீங்களும் உங்க தான் கணக்கு சொல்றீங்களா, பதினாறு நாள் கணக்காவது சொல்லியிருக்கலாம். எதையுமே செய்யாம இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க.
புகைப்படத்த வைத்து மெழுகுவர்த்தி கூட ஏந்தலங்கிற மாரி பலரும் அத ரொம்ப ஒரு சொற்ப விஷயம்.
பண்ணிருக்கலாம். எல்லா மாவட்டத்திலையும் எல்லா மாவட்டத்திலையும் நீங்க பண்ணிருக்கலாம்.
அது கூட செய்ய தவறிட்டாங்க.
நான் பண்றேன், இதே டைம்ல நாளை இரவு ஏழு மணிக்கு எல்லா மாவட்டங்கள்லையும் நீங்க வந்து நாற்பத்தோரு குடும்பத்திற்கும் நம்ம வந்து அஞ்சலி செலுத்துவோம். எதையாவது பண்ணிருக்கலாமே, எதை பத்தியுமே சிந்திக்கலையே நீங்க. என்னமோ போங்க, இது அப்படி என்ன இது கொடுமைன்னு தெரியல.
ஒரு இறுதியான கேள்வி. இப்போ இப்ப இந்த எஸ்ஐடி தொடரலாம் கிளியரன்ஸ் ஆகும் பட்சத்தில வந்து அடுத்தடுத்து பல ஆக்ஷன்ஸ் வந்து நிச்சயமாக இருக்கும்.
ம்.
ஏன்னா கிளியர் ஆயிடுச்சு. நீதிமன்றம் அதுக்கு மேல உச்சநீதிமன்றத்துக்கு மேல எந்த நீதிமன்றமும் கிடையாது.
ஆமாமாமாமா ஆமாமா மாற்றம் இல்லை.
அப்போ விஜய் அவர்களும் கஸ்டடிக்குள் வரலாம் அப்படிங்கிற மாரி தான் வந்து தகவல் சொல்லப்படுதா?
நூறு சதவீதம் நூறு. ஏங்க திமுக சில விஷயங்களுக்காக காத்திருக்கிறது. அதுக்கப்புறம் யாரா இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. நீ சும்மா நீ வந்து எச்சி திருப்பி உங்களுத்துக்கிட்டே இருப்ப எங்களை அப்படிங்கிற மாதிரி வரும்ல. நீ வந்து சதிம்ப, ஏன் நான் வீட்டில் இருப்பேன், இல்லைன்னா ஆஃபீஸில் இருப்பேன், முடிஞ்சா என்னை பிடிச்சி பாருங்கன்னு சொல்லுவேன், எதுனாலும் பேசுவேன், நான் கேட்டுகிட்டே இருப்பேன்.
எல்லாத்துக்கும் ஒரு ஏதோ ஒரு லிமிட் இருக்கு, ஏதோ ஒரு காரணத்துக்காக வெயிட் பண்றாங்கன்னு விஜய்க்கு இது கூட தெரியல. கவர்மெண்ட்டு சாதாரண ஆள் கிடையாது. ஒரு கவர்மெண்ட்டை வச்சுக்கிட்டு நீங்க ஹெச்டிபி உங்கள்கிட்டே இருந்தீங்கன்னா பார்த்துட்டே இருக்குமா? மாற்றமே இல்லை. விஜய்க்கு ஒரு பின் விளைவு இருக்கு, அதுலலாம் மாற்றமே இல்லை. அன்னைக்கு எல்லாம் ஓடிடுவான். இப்போ இப்போ ஒளிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி எல்லா பேரும் ஒரு புசியானதெல்லாம் என்னங்க பண்ணுவான் அங்க வந்து என்ன செய்வான் இருந்தாலும்?
ம்.
ஆதவ அர்ஜுன் என்ன பண்ணுவார்? எல்லாம் ஓடிடுவாங்க. அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆமா, கண்டிப்பா விஜய்க்கு மிகப்பெரிய பின்னடைவு இருக்கு, அதுல ஒன்றும் மாற்றம்.
நிச்சயமா சார். ம். ம். ஓகே. அ நிச்சயமா அந்த தீர்ப்பை தான் உற்று நோக்கி கவனித்து கொண்டிருக்கிறோம். அ அரசும் அதையே கருத்தில் வைத்துக் கொண்டிருக்கும். விஜய் தரப்பும் சரி, எல்லோரும் அந்த தீர்ப்பை நோக்கி தான் வந்து தங்களுடைய கவனத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். தீர்ப்பு தீர்ப்பு என்னவாக வரும்? ஒருவேளை எஸ்ஐடி தொடர்ந்தால் அவர்களுடைய ஆக்ஷன்ஸ் என்னவாக இருக்கும் என்பது பற்றி பிரத்யேகமாக பல தகவல்களை எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
வணக்கம் அக்கிம்.